ஏன்னா நூல் வந்து ஒரு புனிதமான விஷயத்துக்காக இப்போ சபை எளிமையாக, சித்தன் எவ்வளோ எளிமையாக, இந்த சிவ வளாகம் எவ்வளோ எளிமையான சீடர்களை கொண்டு இயல்பில் வந்து சபை இயங்கி வந்தாலும், சூட்சமத்தில் இது வந்து இறையே உட்கார்ந்த ஆட்சி செய்கின்ற நிலை இங்கு. இறைவன் சித்தனுக்குள் இருந்து வலம் வருகின்ற நிலை இது. அகத்தியம் ஒட்டுமொத்த சித்தர்களின் ஆற்றலாக உட்கார்ந்த சித்தனோட வலம் வருகின்ற சிவசூட்சமம் நிகழ்கின்ற திருத்தலம் இது. இப்படி எத்தனையோ நிலைகள் வந்து சித்தனுக்குள்ளே இருந்து இயல்பில் எளிமையாக இயல்பில் மானிட நிலையில் வலம் வந்த போதும் அது இறை சூட்சமம் நிகழ்கின்ற நிகழ்வாக தான் இந்த பயணம் வந்து ஆற்றல் மிகுந்த பயணம். இது பிரபஞ்ச பயணம். இதை வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்த்தா தான் இந்த விஷயங்கள் புலப்படும். இங்கே வரக்கூடிய சீடர்களே இதை வந்து சீடர்களில் வந்து ஏற்று நிற்பாங்க, உயர்வாக ஏற்று நோக்கி உயர்வாக பயணப்பட்டு வராங்க. இங்கேருந்து எத்தனையோ அனுக்கிரக நிலைகளை பெற்ற போதும் எத்தனையோ வாழ்வில் வரக்கூடிய இடை திடை நிலைகள்லாம் சபை நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு கொடுத்த போதும் கூட உணராமல் தங்க ஆற்றல் தான், தங்களுடைய ஆற்றலில் தான் எல்லாம் நிகழுது, தங்களுடைய அறிவு நிலையை கொண்டு தான் நிகழுது அப்படிங்கிற நிலையில் உள்ள சீடர்களோட தெரியாமல் வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. சபையில் என்ன உணராமல் வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க உயர் சூட்சமத்தை. அப்போ வந்து அங்கங்கே இருந்து புதுசாக வந்து, புதுசானா குறுகிய காலத்துக்குள்ளே வந்து நூலை வந்து அந்த இது வாங்கி நிற்கின்றவங்க நூல் எப்படி வருது, எதுக்காக கொடுக்கப்பட்டது, வழங்கப்பட்டது, அருளப்பட்டது அப்படிங்கிற விஷயத்த ஏன் மாறி மாறி இவ்வளோ விஷயங்கள் சொல்லப்படுதுன்னா, முக்கியமான பயண வழியில் சபை பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லா கணங்களும் வந்து, கணங்கள்னால் சிவபெருமான்லேருந்து, முருகப்பெருமான்லேருந்து, பரந்தாமன்லேருந்து, அகத்திய பெருமான்லேருந்து, சித்த பெருமக்கள் யாவரும் வந்து அன்னையர்கள் யாவரும் முழு மூச்சாக வந்து எல்லாமே பஞ்சபூதங்கள், நவக்கிரகங்கள் எல்லாமே வந்து நூலை வந்து அதிக அளவில் வார்த்து எடுக்கணும். நூல் வந்து எல்லைகள் விரிவடைகிறதுக்கு சீக்கிரம் பகிரணும். அதாவது அவசர கதி கிடையாது. அது அதற்குண்டான நேரப்பொழுது, காலப்பொழுது எல்லாமே சரியான நேரத்தில் வர போய் தான் அதற்குண்டான விஷயங்களை பகிர்ந்தாங்க. அதுக்கு தான் இவ்வளோ வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. அந்த விஷயங்களை வந்து எதை உயர்வான இறை சூட்சமத்துக்காக அது அருள கொடுக்கப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா விளையாட்டு நிலைகள் கிடையாது நூல் அப்படிங்கிறது. ஏன்னா விளையாட்டு தான் எல்லாமே, விளையாட்டு விளையாட்டு பிள்ளைகளாக இருக்கும்போது நூல் பகிரப்படும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமந்தான் வந்து அது வேறு சூட்சமத்துக்குள்ளே போயிடக்கூடாது.
அது காம, குரோத, லோபம், மதம், ஆச்சரிய அந்த பஞ்ச இந்திரிய நிலைகள் இதெல்லாம் சொல்லப்பட்டு வருதுல சபையில் மாறி மாறி அத்தகைய நிலைக்குள்ளே எதுக்குள்ளேயும் போய் நூலை வந்து இச்சையோடு பார்த்து அமர்ந்து கேட்டுறக்கூடாது. அப்போ வந்து அந்த நூல் வந்து அது வேறு, அதை பற்றி பயங்காட்ட விரும்பலை. அது சரியான பாதை இல்லை அப்படிங்கிற மாறி மாறி சொல்லி, ஏன்னா இது யுக மாற்றத்துக்காக மட்டும்தான் அருளப்படுற நூல். யாரோட அந்தஸ்தையும் அவங்களோட அடையாளங்களையும் சிவசபை வந்து ஊக்குவிக்கலை, ஊக்கப்படுத்தலை அப்படின்னு சொல்லி சிவசபை அடையாளப்படுத்தப்படணும் எல்லா எல்லைகளையும். அது வந்து இறை சூட்சமம். அந்த விஷயங்களுக்கு உட்பட்டு சபையோட பயணப்பட்டு சபை நூலை பெறதுக்கு எத்தனைங்க அப்போ ரொம்ப எளிமையாக கிடைக்கும். மொத்தம் நீங்கள் வேற்று மாற்று நிலையில் எத்தகைய நிலைக்குள் நான் சொல்லுது மாறி மாறி சொல்லுது புரிஞ்சிருக்கும், புரியணும், புரிஞ்சுக்கிடணும் கட்டாயம் அப்படிங்கிறத கட்டாயப்படுத்தி, ஏன்னா எல்லாரையும் தனித்தனியாக சொல்ல முடியாது. உரையில இருந்து உறக்க வர்றத உரையிலிருந்து எளிமையாக வர்றத உரையில இருந்து சூட்சமத்தில் இருந்து வர்றத சொல்லுல இருந்து எல்லாருமே எல்லாரும் இறைநிலைக்கு உயர்ந்தவங்க இல்லை. எல்லாருமே இறை சபை நூலில் இருந்தால் இறை அனுகிரகத்தை பெறுவீங்க. பெறுதேன்னு நினைக்கிறவங்கள மட்டும்தான் பெற்று இயல்பில் பயணப்பட்டு வர முடியும். வாற்று மேற்று நிலைகளில் பயணப்படுறவங்க படிப்படியாக கீழ்நிலை நோக்கி தான் இறங்கிட்டு வாராங்க. இடர் இன்னல்களை சந்திச்சுட்டு வாராங்க. சிவசபையோடு நீங்கள் எப்படித்தான் சும்மா இயல்பில் அப்படியே சும்மா இதில் இருந்துட்டாலும் உள்ளுக்குள்ளே வந்து சிவசபையை வேற்றுமைப்படுத்தி அது அந்த அந்த நான் அப்படிங்கிற நிலைக்குள்ளே இருந்து பயணப்படுறவங்க எத்தனை நிலைகளில் எப்படித்தான் பயணப்பட்ட போதும் அது சித்த சபையில் இருந்து விலகித்தான் பயணப்படுவாங்க. பிரபஞ்சத்தோட இணைஞ்சு பயணப்பட மாட்டாங்க எப்பவும் அப்படிங்கிறத சொல்லி, அவங்களுக்குள்ள இடைவெளி இருக்கோ அந்த தூரத்தில் சபை அவங்கள எப்பவும் வச்சுருக்கும். அவங்களுக்குள்ள எவ்வளவு இடைவெளி கம்மியாக இருக்கோ அவ்வளோ பக்கத்தில் சபை அவங்கட்டோட இருந்து, சித்தன் அவங்கட்டோட இருந்து, சிவசூட்சமம் அவங்கட்டோட இருந்து பயணப்படும். இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு வருது. இது எக்காலம் இக்காலம் இல்லை, எக்காலத்துலையும் அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி, அது உயர் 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 சூட்சமம். அது சித்தனோட நிலையில இருந்தால் சிவசபை எப்பவும் செயல்படும். சித்தனுக்குள்ளே இருந்தால் சிவ கணங்கள் செயல்படும். சிவமே சித்தனுக்குள்ள இருந்தால் செயல்படும், செயலப்படக்கூடிய ஒரு நிலை. அதனால் சிவசூட்சம நூலும் சித்தனுக்குள்ளே இருந்து தான் செயல்படும். சித்தனோட ஆற்றலை உணர்ந்தவங்க, சித்தனோட கொள்கையை உணர்ந்தவங்க, சித்தனோட வழிமுறை நெறிமுறைகளை உணர்ந்தவங்க, சித்தனுக்குள் இருந்து சிவகணம் உணர்த்துகின்ற நிலைதனை உணர்ந்தவங்க, சித்தனுக்குள் இருந்து வெளிவந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலை உணர்ந்து அதன் வழி நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சிவசபை, சிவப்பிரபஞ்சம், சித்தன் சிவம் வழிகாட்டி நிற்கும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உரைத்து உறக்க உரைக்க உரைக்கிறதுக்கு உண்டான தருணங்கள் வந்துருச்சு. அதனால் உறக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓம் அகத்தீசாய நமக உரைக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறக்கத்தில் இருந்து எழுப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓம் அகதி.